எல்லாருக்கும் வணக்கம். பூசணிக்காய் வணக்கல் செய்யலாமாங்க. காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, மிளகு, ஜீரகம், பூண்டு, சின்ன வெங்காயம் சும்மா ஒரு ரெண்டு வச்சு தட்டி வச்சுருக்கேன். நான் காஞ்ச மிளகா சேர்த்துக்கிட்டேன். பச்சை மிளகாய் இருந்து அதுவும் தட்டி எடுத்துக்கிட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். மஞ்சள் பூசணி கட் பண்ணி வச்சுருக்கேன் இந்த சைஸில். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வாங்க நம்ம இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஆயில் சூடாயிருச்சு. இப்போ கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம தட்டி வச்சுருந்த மிளகு, ஜீரகம், பூண்டு இதெல்லாம் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய், பூண்டு, பூண்டு வணங்குது. பெருங்காயம் சேர்த்துக்கலாம். ஆனியன், காய் எல்லாமே ஒட்டுக்கா சேர்த்து நல்லா கலந்து கொடுக்கலாம். நல்லா வணங்கி வரட்டும். நல்லா வணங்கிட்டு இருக்கு. தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். காய் வணங்கும் போதே போட்டால் தான் கொஞ்சம் உள்ளெல்லாம் பிடிக்கும். லைட்டாக மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அது கூடவே வாசத்துக்காக கொஞ்சம் தனியாத்தூள் சேர்த்துக்குங்க. இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு தண்ணி தெளித்து ஒரு டூ மினிட்ஸ் காயை பொறுத்து இருக்குது அது வேகிறதுக்கு தன்மை. தண்ணி தெளிச்சுட்டு பார்க்கலாம் வாங்க. லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம், போதும். இந்த தண்ணியிலேயே ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டோன்னா வெந்துடும். நல்லா கலந்து கொடுத்துட்டு தட்டு போட்டு மூடி வந்துட்டுருக்கு. ஒரு டூ மினிட்ஸ் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வெந்திருக்கா எப்படின்ட்டு பார்ப்போம். இப்போ பாருங்கள், நல்லா எப்படி கலர் மாறி வெந்து வந்துருச்சு. இந்த சமயத்தில் தேங்காய் துருவி சேர்த்துக்குவாங்க. நான் இன்றைக்கி தேங்காய் சேர்க்கலை, ஏன்னா இதில் இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து நான் தயிரில் சேர்த்துக்குவேன். அதனால் நான் தேங்காய் போடல. ஓகேங்களா? தயிர் பச்சடி மாதிரி செஞ்சு இந்த மாதிரி வணக்கி போட்டுக்கிட்டாலும் சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சூடான வெள்ளை சாதம், கடலைப்பருப்பு, புடலங்காய் சேர்த்த கூட்டு, மஞ்சள் பூசணி காய் வணக்கியது. புடலங்காய் கடலைப்பருப்பு கூட்டு, ஒயிட் சாதம், பூசணிக்காய் வணக்கல். வாங்க சாப்பிட்லாம். Thank you to all. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்கள். Take care, bye.